இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் பதினெட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் சோனாஃப் நகரின் புனித எலிசபெத் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எலிசபெத்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். சிறு வயதிலிருந்தே இறைவனிடத்தில் மிகவும் பக்தி கொண்ட இவர் தம் பனிரெண்டாம் வயதிலேயே சோனாவ் என்ற ஊரில் இருந்த புனித ஆசீர்வாதப்பர் சபையில் சேர்ந்தார். தனது பதினெட்டாம் வயதில் வார்த்தை பாடுகளை கொடுத்து துறவியானார். குழந்தை பருவத்திலிருந்தே தன்னை இறைவனிடம் அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தார். இவர் பிறந்த ஊரில் இருந்த அனைவரிடத்திலும் மிகவும் அன்பாகவும் இரக்கமுள்ளவருமாக இருந்தார். இளம் வயதிலேயே துறவியான இவர் மனநோய்க்கு ஆளாக்கப்பட்டார். இதனால் மிகவும் பயத்துடனேயே எப்பொழுதும் வாழ்ந்து வந்தார். ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து எலிசபெத் இறைவன் தரும் அருளை காட்சியாக பெற்றார். அவ்வாறு பல முறை இறைவனின் காட்சியை பெறும்போது ஒரு நாள் மிகுந்த அச்சம் இவரை ஆட்கொண்டது. அன்று அவரை சுற்றி பேரொளி ஒன்று வீசியது. அப்போது அவர் மிக சரளமாக தடுமாற்றம் இல்லாமல் அந்நிய மொழியான இத்தாலி மொழியை பேசினார். இம்மொழியை அவர் எப்போதும் கற்றுக்கொண்டதே இல்லை. எலிசபெத்தின் உடன் பிறந்த அண்ணன் எக்பர்ட் துறவியாக இருந்தார். இவர் எலிசபெத் கடவுளிடமிருந்து பெற்ற ஒவ்வொரு தரிசனத்தையும் தன் கைப்பட எழுதி வைத்துள்ளார். தான் இறைவனிடம் இருந்து பெற்ற தரிசனங்களின் வழியாக இவர் ஏராளமான மக்களுக்கு நன்மை செய்து வாழ்வில் ஒளியேற்றியுள்ளார். இவ்வாறு தான் இறக்கும் வரை பெற்ற ஆசீர்வாதத்தின் மூலம் பலருடைய வாழ்க்கையில் பல சீர்திருத்தங்களை ஏற்படுத்தி கடவுளுக்குரிய மக்கள்களாக வாழ வழிவகுத்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாய் விளங்கிட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.